அங்குள்ள அம்பேத்கர் இயக்க தலைவர்களை எல்லாம் சந்தித்து ஒருங்கிணைத்து கூட்டமைப்பு என்கிற பெயரால் பேரணிகளை நடத்தியிருக்கிறோம், ஆர்ப்பாட்டங்களை நடத்தியிருக்கிறோம். அப்போதெல்லாம் தேர்தல் அரசியல் பக்கம் அடியெடுத்து வைப்போம் என்று கனவில் கூட நினைக்கவில்லை. ஏப்ரல் 14 என்றால் சிறுத்தைகள் அணிவகுப்பு. கள்ளழகர் ஆற்றில் இறங்குகிறார், அது சித்திரை திருவிழா. நீ கள்ளழகருக்கு நடத்துகிற திருவிழா சித்திரை திருவிழா என்றால் விடுதலை சிறுத்தைகள் நடத்துகிற திருவிழாவும் சித்திரை திருவிழாதான். ஏனென்றால் அம்பேத்கர் பிறந்தது ஏப்ரல் 14. ஏப்ரல் 14 என்றால் அது சித்திரை 1. எனவே அம்பேத்கர் பிறந்த நாள் விழாவை சிறுத்தைகள் கொண்டாடும் சித்திரை திருவிழா என்று நான் கொண்டாடத் தொடங்கினேன். மதுரை வீதிகளில் சிறுத்தைகள் அணிவகுப்பு என்று எழுதி ஒட்டினேன். விழிப்பாய் இரு, நெருப்பாய் எழு என்று முழக்கம் எழுப்பினேன். இப்படி இந்த மக்களை உசுப்பினேன். தேர்தல் அரசியல் பக்கம் தலை வைத்து கூட படுக்கவில்லை. அப்படி எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. இன்றைக்கு புறப்படுகிற போதே முதலமைச்சர் என்கிற கனவோடு பலர் புறப்படுகிறார்கள். கட்சி தொடங்குவதற்கு முன்பே இவர்தான் முதலமைச்சர் என்று ஊடகங்கள் தூக்கி பிடிக்கின்றன. மக்களிடம் செல்லாமல், மக்களுடைய வேர்வையை பார்க்காமல், அவர்கள் சிந்துகிற ரத்தத்தை பார்க்காமல், கண்ணீரை துடைக்காமல், கால் வலிக்க நடக்காமல், தூக்கத்தை தொலைக்காமல், பசி கிடக்காமல், அவமானங்களை சந்திக்காமல், மணிக்கணக்கிலே நிற்காமல், போராடாமல், பயணிக்காமல் பொது வாழ்க்கையில் அடியெடுத்து வைத்ததுமே முதலமைச்சராக வேண்டும் என்று இப்போதெல்லாம் வெளியே வருகிறார்கள். தோழர்களே, 10 ஆண்டு காலம் இப்படி இந்த மக்களின் அவலங்களை எண்ணி எண்ணி வேதனைப்பட்டு வேதனைப்பட்டு அவர்களுக்காக போராட்டங்களை கட்டமைத்து அதனால் அரசு ஊழியராக இருந்த என்னை சஸ்பெண்ட் செய்து தூக்கி அடித்தார்கள். மதுரையிலிருந்து கோவைக்கு, கோவையிலிருந்து சென்னைக்கு, சென்னைக்கு வந்த பிறகு சஸ்பென்ஷன். 2.5 ஆண்டுகள் நான் ஒரு பொய் வழக்கிலே பதவி இழந்து அரை சம்பளம் பெற்றுக்கொண்டு ஊர் ஊராய் சுற்றினேன். அப்போது சொன்னேன், முழு சம்பளம் வாங்கிய போது என்னால் ஊர் ஊராக, ஊர் முழுவதும் நாடு முழுவதும் செல்ல முடியவில்லை, ஏனென்றால் அரசு பணியில் இருந்ததால். இப்போது சஸ்பெண்ட் செய்து இடைநீக்கம் செய்து அரை சம்பளமும் தந்திருக்கிறீர்கள், நல்லதாகிவிட்டது. நான் தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொள்வதற்கு இதுதான் வாகாக இருக்கிறது, வசதியாக இருக்கிறது என்று ஒரு நாள் மார்த்தாண்டம், அடுத்த நாள் பாண்டிச்சேரி, அடுத்த நாள் கோயம்புத்தூர், அடுத்த நாள் தருமபுரி, இப்படி தமிழ்நாடு முழுவதும் சுற்றித் திரிகிற வாய்ப்பை அந்த 2.5 ஆண்டுகளில் நான் பெற்றேன். சென்னைக்கும் அதன் பிறகுதான் அமைப்பு வந்தது. கடலூர் மாவட்டத்திற்கும் அதன் பிறகுதான் அமைப்பு வந்தது. 95 திட்டக்குடி படுகொலைக்கு பிறகுதான் வட மாவட்டங்களுக்கே இயக்கம் வந்தது. 10 ஆண்டு காலம் இப்படி நாம் பயணித்த போது மேலவளவு படுகொலை தேர்தல் தொடர்பாக சிந்திக்க வைத்தது. உள்ளாட்சி தேர்தலிலே மேலவளவு கிராமத்திலே முருகேசன் தனியாக போட்டியிட்ட நிலையிலே அவனை படுகொலை செய்தார்கள். அப்போதுதான் நாம் தேர்தலை புறக்கணித்து மக்களிடமிருந்து அந்நியப்பட்டு விடுவதா? நாம் தேர்தலை புறக்கணித்தாலும் மக்கள் தேர்தலை புறக்கணிப்பதில்லை. குடிசையை கொளுத்துகிறவனுக்கே இவர்கள் ஓட்டு போடுகிறார்கள் விவரம் தெரியாமல். சாதியை சொல்லி இழிவுபடுத்துகிறவனையே தேர்ந்தெடுக்கிறார்கள் விவரம் தெரியாமல். யாருக்கு வாக்களிப்பது என்று கூட இந்த சமூகத்திற்கு தெரியவில்லை. எவன் எதிரி என்று கூட உணர முடியாத நிலையிலே இருக்கிறார்கள். அதிகாரத்தை பற்றிய எந்த புரிதலும் இல்லை. அதிகாரம் வேண்டும், அதை சுவைக்க வேண்டும் என்கிற நுகர்வுணர்ச்சியே இல்லாமல் இருக்கிறார்கள். இந்த நிலையில் தான் தோழர்களே நாம் மாற்றி சிந்திக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம் என்று விழுப்புரத்திலே கூடிய மாநில செயற்குழுவில் 1998 மேலவளவு படுகொலை 1997 மேலவளவு முருகேசன் படுகொலையை கண்டித்து சென்னையிலே மாபெரும் பேரணி. அதுதான் விடுதலை சிறுத்தைகள் என்கிற ஒரு இயக்கத்தை உலகத்திற்கு வெளிச்சம் போட்டு காட்டியது. வரலாறு காணாத பேரணி, சென்னையை குலுக்கிய பேரணி, ஊடகங்களின் கவனத்தை ஈர்த்த பேரணி, அதிகார வர்க்கத்தை அதிர வைத்த பேரணி, அரசியல் அரங்கில் ஒரு மாபெரும் தாக்கத்தை ஏற்படுத்திய பேரணி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அன்றைக்கு இயக்கமாக இருந்த காலத்தில் நாம் சென்னையிலே நடத்திய பேரணி. எண்ணற்ற பல பேரணிகள். புளியங்குடி படுகொலையை கண்டித்து கோட்டையை நோக்கி பேரணி போயிருக்கிறோம். இந்த மேலவளவு படுகொலையை கண்டித்து சென்னையில் மட்டுமல்ல, மதுரை வேலூரிலும் எனது தலைமையிலே பேரணி நடந்தது. துப்பாக்கிச் சூடு வரையில் போனது. தடியடி நடத்தினார்கள் சிறுத்தைகள் மீது. அதன் பிறகுதான் 98, 99, 98 காலகட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் ஏன் தேர்தலை புறக்கணிக்க வேண்டும், தேர்தலை புறக்கணிப்பதால் நம்மை நக்சல்பாரிகள் என்று காவல்துறையினர் சந்தேகப்படுகிறார்கள், தேர்தலை புறக்கணிப்பதால் நம்மை விடுதலை புலிகளோடு தொடர்புடைய தீவிரவாத இயக்கம் என்று சந்தேகப்படுகிறார்கள். தேர்தலை புறக்கணிப்பதால் மக்களும் நம்மை அச்சத்தோடு பார்க்கிறார்கள், அந்நியப்பட்டு நிற்கிறார்கள். தேர்தலை புறக்கணிப்பதால் ஓட்டு போட விரும்புகிற மக்களுக்கு நம்மால் வழிகாட்ட முடியாமல் இருக்கிறது. எனவே நம்முடைய நிலைப்பாட்டில் ஒரு மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்று கருதி விழுப்புரத்தில் கூடிய செயற்குழுவிலே, மாநில செயற்குழுவிலே கொண்ட கொள்கையின் உறுதியை காட்டுவோம். தேவையெனில் கொள்கை மாறாமல் உத்தியை மாற்றுவோம் என்ற முழக்கத்தை நான் முன்வைத்தேன். தேர்தலில் பங்கேற்பது, தேர்தலில் பங்கேற்க கூடாது என்பது ஒரு கோட்பாடு அல்ல, அது ஒரு உத்தி. ஆகவே நாம் எந்த கொள்கையை, கோட்பாட்டை உள்வாங்கி இருக்கிறோமோ, சாதி ஒழிப்பு அரசியலை உள்வாங்கி இருக்கிறோமோ, அதில் நாம் உறுதியாக நிற்போம். அதே வேளையில் தேர்தலை புறக்கணிப்பதை கைவிட்டு தேர்தலில் பங்கேற்போம் என்ற முடிவுக்கு வருகிறோம். மேலவளவிலேயே முருகேசனுக்கு வாக்களியுங்கள், வேலை செய்யுங்கள் என்று நான் இயக்க தோழர்களை, ஆற்றல் அரசு போன்ற தோழர்களை கேட்டுக்கொண்டேன். களத்திற்கே போனார்கள், முருகேசனுக்கு ஆதரவு தந்தார்கள். முருகேசன் அப்போது திமுக பிரதிநிதியாக இருந்தார். அவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர் அல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர். அருமை தோழர்களே, 98 அந்த முடிவெடுத்துதான் 99 தேர்தல் அரசியலுக்கு வருகிறோம். அந்த 10 ஆண்டு காலம் நெருப்பாற்றில் நீந்திய காலம். அந்த 10 ஆண்டு காலம் விவரிக்க முடியாத அளவுக்கு அடக்குமுறைகளையும் ஒடுக்குமுறைகளையும் சந்தித்த காலம். இந்த 10 ஆண்டு காலம் உறக்கத்தை தொலைத்து மக்களோடு உறவாடிய காலம், போராடிய காலம், ரத்தம் சிந்திய காலம், மக்களோடு மக்களாக கண்ணீர் வடித்த காலம், ஆட்சியாளர்களுக்கும் சாதி வெறியர்களுக்கும் எதிராக மக்களை அணிதிரட்டி அணிதிரட்டி பல்வேறு பேரணிகளையும் போராட்டங்களையும் முன்னெடுத்த காலம். இந்த 10 ஆண்டு கால அனுபவத்தை பக்கம் பக்கமாக எழுத முடியும். அதை இன்றைக்கு கூட என்னால் விவரிக்க முடியாது. அதை எண்ணி பார்த்தால் நான் உணர்ச்சி வயப்படுவேன். 1999 நாம் தேர்தல் அரசியலில் அடியெடுத்து வைப்பது என்று முடிவெடுத்து தனித்து ஒரே ஒரு தொகுதியில் அல்லது 2 தொகுதியில் நாடாளுமன்ற தேர்தலிலே வேட்பாளர்களை நிறுத்துவது என்ற முடிவை எடுத்தோம். அப்போது நான் அரசு ஊழியராக இருந்தேன்.
அறிவியல் உதவியாளராக இருந்தேன். சென்னையில் பணியாற்றிக் கொண்டிருந்தேன். தேர்தல் அரசியலில் ஈடுபட வேண்டும் என்று முடிவெடுத்தாலும் கூட என் மனம் ஒவ்வவில்லை, அதை ஏற்கவில்லை. ஏதோ ஒரு நெருடல் என்னை வதைத்துக் கொண்டே இருந்தது. நாம் எடுத்த முடிவு சரியில்லை என்று எனக்குள் ஒரு வலி இருந்து கொண்டே இருந்தது. அதனாலும் என்னால் உறங்க முடியாத நிலை இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் மூப்பனார் மூன்றாவது அணியை கட்டமைப்பதற்கான ஒரு நெருக்கடியில் இருந்தார். அவருடைய அந்த நிலைப்பாடுதான் நம்மை அவரோடு இணைத்துக் கொள்வதற்கான சூழலை உருவாக்கியது. நீங்கள் தேர்தலுக்கு வர முடிவெடுத்து விட்ட பிறகு ஏன் தயங்குகிறீர்கள், தனியே நின்று என்ன செய்ய போகிறீர்கள், எங்களோடு வாருங்கள் என்று மூப்பனாரை அழைத்து பேசிய பிறகுதான் தோழர்களே, 1999ஆம் ஆண்டு மே மாதம் நடைபெற்ற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் இயக்கம் என்கிற பெயரிலேயே தேர்தலை முதன் முதலாக நாம் சந்தித்தோம். தேர்தல் அரசியல் வேண்டாம் என்று சொன்ன திருமாவளவனே தேர்தல் களத்தில் வேட்பாளராக நிற்கக்கூடிய அளவுக்கு எல்லாம் தலைகீழாக மாறியது.